உயிர் எழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அம்மா. அ இம் மா அம்மா. ஆ அப்பா. அ இப் பா அப்பா. ஆ அன்னம். அ இன் ந இம் அன்னம். ஆ அணில். அ நி இல் அணில். ஆ ஆந்தை. ஆ இன் தை ஆந்தை. ஆ ஆலமரம். ஆ ல ம ர இம் ஆலமரம். ஆ ஆமை. ஆ மை ஆமை. ஆ ஆடு. ஆ டு ஆடு. இ இளநீர். இ ல நீ இர் இளநீர். ஈ இறகு. இ ர கு இறகு. ஈ இலை. இ லை இலை.
இ இல்லம். இ இல் ல இம் இல்லம். ஈ ஈட்டி. இ it D ஈட்டி. ஈ ஈச்சமரம். இ இச் ச ம ர இம் ஈச்சமரம். ஈ ஈக்கள். இ இக் க இல் ஈக்கள். ஈ ஈரம். ஈ ர இம் ஈரம். உ உலகம். உ ல க இம் உலகம். உ உரல். உ ர இல் உரல். உ உதடு. உ த டு உதடு. உ உப்பு. உ இப் பு உப்பு. ஊ ஊஞ்சல். உ இன் ஜ இல் ஊஞ்சல். ஊ ஊதல். ஊ த இல் ஊதல். ஊ ஊர்தி. உ இர் தி ஊர்தி.
ஊ ஊசி. ஊ சி ஊசி. ஏ எறும்பு. ஏ ரு இம் பு எறும்பு. ஏ எண்பது. ஏ இன் ப து எண்பது. ஏ எருமை. ஏ ரு மை எருமை. ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஏ ஏவுகணை. ஏ வு க நை ஏவுகணை. ஏ ஏலக்காய். ஏ ல இக் கா இ ஏலக்காய். ஏ ஏழு. ஏ ழு ஏழு. ஐ ஐங்கோணம். ஐ இங் கோ ந இம் ஐங்கோணம். ஐ ஐவர். ஐ வ இர் ஐவர். ஐ ஐராவதம். ஐ ரா வ த இம் ஐராவதம்.
ஐ ஐம்பது. ஐ இம் ப து ஐம்பது. ஓ ஒப்பனை. ஓ இப் ப நை ஒப்பனை. ஓ ஒட்டகம். ஓ இட் ட க இம் ஒட்டகம். ஓ ஒலிபெருக்கி. ஓ லி பெ ரு இ கி ஒலிபெருக்கி. ஓ ஒன்பது. ஓ இன் ப து ஒன்பது. ஓ ஓட்டுனர். ஓ it to ந இர் ஓட்டுனர். ஓ ஓணான். ஓ நா இன் ஓணான். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஔ ஔதசியம். ஔ த சி ய இம் ஔதசியம்.
ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். ஔ ஔசீரம். ஔ சி ர இம் ஔசீரம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். அக் அக்கம். அ இக் க இம் அக்கம். அக் அஃது. அஃது என்றால் அது. இஃது இஃது என்றால் இது. எஃது எஃது என்றால் எது.